வணக்கம், நான் உங்கள் Lakshmi Paati. பாட்டி இப்போ என்ன பண்ண போகிறேன்னா, மீன் பீச்சிலேருந்து மீன் வாங்கிட்டு வந்தேன். என் பேரன் வந்து ஃபிங்கர் சிப்ஸ் வேணும்னு கேட்டான் பா பாட்டிக்கிட்ட. அதனால மீனை முள் இல்லாமல் எடுத்து ஸ்பிங்கர் மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். பாருங்கள், இந்த மீன் வாங்கிக்கிட்டேன். இந்த மீனில் தான் தலையை வெட்டிட்டேன். நடு துண்டு மட்டும் எடுத்து தலையை வெட்டிட்டு நடு துண்டு மட்டும் எடுத்து இந்த மாதிரி எடுத்துகிட்டு முள்ளெல்லாம் அந்த பக்கம் ஒரு ஓரமாக வந்துடும். வெட்டிட்டு அவங்க வீட்லேயே குழந்தைங்களுக்கு finger chips fish fish finger chips பண்ணி கொடுக்கலாம் அழகாகவே. இந்த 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 மீன் வாங்கினீங்கன்னா அதில் முள் இருக்காது. பாறை வாங்கினீங்கனாலும் முள் இருக்காது. இந்த மாதிரி மீன் வாங்கி கொடுங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும் ஃபிங்கர் சிப்ஸுக்கு. அதனால் அதுக்கு என்ன நான் மசாலா போடுறேன் பாருங்கள். அது குழம்புக்கு வச்சுருக்கிறேன், வறுக்கையும் குழம்பு இருக்கும் பாருங்கள். இதில் இப்போ மசாலா போட்டுக்கிறேன். என்னென்ன மசாலா போடுறேன்றதை உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கிறோம். குழம்பு மிளகா பொடி ஒரு ஒரு ஸ்பூன் போட்டுக்குவோம் குழம்பு மிளகா பொடி. இது வந்து கறி மசாலா வீட்டில் அரைச்சது, அது ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். கலருக்காக, நல்லா கலர் கொடுக்கறதுக்காக ஒரு முக்கால் ஸ்பூன் வந்து காஷ்மீர் மிளகா பொடி போட்டுக்கிறேன். உப்பு இதுக்கு தேவைக்கேற்ற உப்பு கையில் போடுறேன். பாட்டிக்கு ஸ்பூனில் போட்டால் அதிகமாக போயிடும், தெரியாத அளவு. வந்து ஒரு ரெண்டு ஸ்பூனு கடலை மாவு போட்டுக்கலாம். வேறு எதுவும் போடாதீங்க. கார்ன்ஃப்ளவர் மைதா மாவெல்லாம் போடாதீங்க. இது மட்டும் போட்டிங்கன்னா போதும், நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. கூடவே பாட்டி வினிகர், ஆப்பிள் வினிகர் வச்சுருக்கிறேன் இல்லையா, அது ஒரு ஸ்பூன் ஊற்றிக்கிறேன். இந்த மாதிரி வினிகர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வீட்டுக்கு நல்ல ஆரோக்கியமான வினிகர் யூஸ் ஆகும். இந்த மாதிரி பிரட்டிக்கோங்க. தண்ணி தேவைப்பட்டால் ஊற்றிக்கலாம், தேவைப்படலைன்னா வேண்டாம். மீனில் இருக்கிற தண்ணி போதும். கொஞ்சம் தெளித்து ஊற்றிக்கிறேன் பாட்டி. கையில் ஒரு ஸ்பூன் தண்ணி ஊற்றிக்கலாம். நிறைய தண்ணி ஊற்றாதீங்க, தேவைப்பட்டால் தான் ஊற்றணும், இல்லாட்டி ஊற்றக்கூடாது. மீனில் தண்ணி இருந்ததுன்னா முதல்ல பிசைஞ்சு பார்த்துட்டு அப்புறம் தண்ணி ஊற்றிக்கோங்க. இந்த மாதிரி பிசைஞ்சு ஒரு அரை மணி நேரம் மூடி வச்சிடலாம். நம்ம எல்லா வேலையும் முடிச்சுட்டு இதை வறுத்துக்கலாம். உங்கள்கிட்ட ஓவன் இருந்தால், ட்ரை ஓவன் இருந்தால் கூட அதில் போட்டு வறுத்து கொடுத்தீங்கன்னாலும் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, பிள்ளைங்க ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு என்ன தேவையோ அதை செஞ்சு கொடுக்குறது தான் நாம் இருக்கோம். இது ஊறட்டும். பாருங்க, நல்லா பிசைஞ்சிட்டேன். இது ஒரு ஓரமாக இருக்கட்டும், ஒரு அரை மணி நேரம் அப்படியே இருக்கட்டும். நம்ம மீன் குழம்பு வச்சுட்டு மீன் வறுத்துட்டு அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக தான் தவா ஃப்ரை தான் பண்ண போகிறேன் மீன் வறுக்கிறதுக்கு. இது வந்து தவா ஃப்ரை பண்ண முடியாது, எண்ணெயில் போட்டு தான் பொரிக்க முடியும். எண்ணெய் ஒட்டாது. நம்ம கடலை மாவு போட்டிருக்கோம் இல்லையா, எண்ணெய் ஒட்டாது. இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். பசங்க பாருங்கள், ஃபிஷ் ப பிசைஞ்சு வச்சு அரை மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. இப்போ பொரிச்சுக்கலாம். எண்ணெய் காய வச்சுருக்கோம் பாருங்கள், எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு.
இந்த மாதிரி ஒன்று ஒன்றா எடுத்து போடுங்க, நல்லா பொரிஞ்சு வரும். இதை பரட்டி போடலாம். அப்போவே நீங்கள் புரட்டக்கூடாது, கொஞ்சம் நேரம் பொறுத்து தான் எடுத்து பரட்டி போடணும். அப்போவே போட்டிங்கன்னா மசாலாலாம் களையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் நேரம் வெந்த அப்புறம் ஃபிஷ்ஷை வந்து பரட்டி போடுங்க. நான் போட்ட மாதிரி வெறும் கடலை மாவு போடுங்க, போதும். அதுவே ரொம்ப போதுமானது. பிள்ளைங்க நிறையா மசாலா நிறையா மாவுலாம் போட்டிருந்தோம்னா அவ்வளோவா வந்து ருசி போயிடும். இப்படி போட்டிங்கன்னா அளவாக போட்டிங்கன்னா ருசி நல்லாயிருக்கும். நல்லா பொரிஞ்சு வரட்டும். பார்த்திங்கன்னா மீன் குழம்பும் தாளித்து விட்டேன். மீன் குழம்புக்கு மசாலா போட்டு தடவி வச்சுருக்கிறேன். அங்கே வறுத்த மீனுக்கு மசாலா போட்டு தடவி வச்சுருக்கிறேன். எடுத்துடலாம். பாருங்கள், எண்ணெய் பாருங்கள், எண்ணெயில் மசாலாவே ஒட்டலை. இந்த மாதிரி மசாலா போட்டால் தான் மீனில் எல்லா மசாலாவும் இருக்கும். அடுத்த பேஜ் போட்டுக்கலாம். குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக மீன் வாங்கி அவங்க கேட்டாங்கன்னா குழந்தைங்களுக்கு, சின்ன குழந்தைங்களுக்கு கூட நீங்கள் ரெண்டு வயசு ஒரு வயசு குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ஸ்பிங்கர் ஃபிஷ் ஃபிங்கர் செஞ்சு கொடுக்கலாம். நீங்கள் அழகாக சாப்பிடுவாங்க குழந்தைங்க. காரம் கொஞ்சம் கம்மியாக போட்டு இந்த மாதிரி போ எண்ணெயில் போட்டு எண்ணெய் ஒட்டாது. கடலை மாவு போட்டிங்கன்னா எண்ணெய் ஒட்டாது. அவங்க ஆரோக்கியமாக டேஸ்ட்டாக சாப்பிடுவாங்க இல்லையா? இந்த மாதிரி கொடுங்க. நல்லா பொரிச்ச அப்புறம் காமிக்கிறேன் பாட்டி. எல்லாத்தையும் பொரித்து எடுத்துட்டேன். பார்த்திங்கன்னா அழகாக பொரித்து எடுத்துட்டேன். குழந்தைங்க அருமையாக சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி நீங்கள் ஒரு வயசு குழந்தைங்க, ரெண்டு வயசு குழந்தைங்க, நல்லா பல்லெல்லாம் வந்துருக்க குழந்தைங்களுக்கு எடுத்து கொடுங்க. சின்ன குழந்தைங்களுக்கும் இப்படி நீங்கள் சாதத்தில் போட்டு பிசைஞ்சு கொடுக்கலாம். குழந்தைங்களும் ஆரோக்கியமாக நல்லா சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி நாட்டு இந்த மாதிரி மீன், நாட்டு காய்கறிகள் இதெல்லாம் குழந்தைங்களுக்கு கொடுத்து பழகுங்க. நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக வளருவாங்க குழந்தைங்க. பாருங்கள், மீன் குழம்பும் ரெடி ஆயிடுச்சு. மீன் குழம்பும் ரெடி ஆயிடுச்சு. மீன் வறுவலுக்கு மசாலா தடவி வச்சுருக்கிறேன். பார்த்திங்கன்னா இந்த வீடு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். பாட்டிக்கு ஒரு இந்த வீடியோ பார்க்கும்போது ஒரு லைக் தட்டி கொடுத்துருங்க. இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு சமைச்சு கொடுங்க. குழந்தைங்க நல்லா வேணான்ற குழந்தைங்க கூட நல்லாவே சாப்பிடுவாங்க. சாப்பிடாத குழந்தைங்க கூட சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி சமைச்சு கொடுங்க குழந்தைங்களுக்கு.
பாட்டிக்கு இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா பாட்டிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாட்டிக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். பாட்டிக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் நல்ல நல்ல ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you. அடுத்து இன்னொன்று சொல்ல மாட்டேன். இப்போ வந்து சண்டே ஸ்பெஷல் இது. புதன்கிழமை அன்னைக்கு அட்டாக் எந்த மீனை பண்ணுறோன்னா கெளுத்தி மீனை பண்ணுறோம், அட்டாக் பண்ணுறோம். அதை நான் எப்படி சமைக்கிறேன் கெளுத்தி மீன்ன்றதை உங்களுக்கு காமிக்கிறேன். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மீன் ஏன் நான் மசாலா தடவி போட்டேன்னா, இந்த மீன் கொஞ்சம் மசாலா பிடிக்காது. அதனால மசாலா, உப்பு, கொஞ்சம் புளி இதெல்லாம் போட்டு தடவி கொஞ்சம் நேரம் ஒரு மணி நேரம் அதை ஊற வச்சு தான் அப்புறம் நான் குழம்புல போட்டேன். அப்படி போட்டால் தான் பண்ணா மீன் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஓகேவா? Thank you.